om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மடி நிறைய பணத்தோடு தான் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காகவே உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்தேன். நீயாக என்னை தேடி வந்து எத்தனையோ விஷயங்களை கேட்ட. ஆனா அது எதுவுமே சரியா நடக்காம காலதாமதம் செய்ததெல்லாம் உன் நன்மைக்காக தான்றத இப்போது நீ புரிஞ்சுக்கிறதுக்கான காலகட்டம் வரப்போகுது. என்னை தொட்ட இந்த நிமிஷமே நீ எதிர்பார்த்த பணமெல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ந்து உன் பண பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது என் செல்வமே. எப்பவுமே உன்னுடைய குறிக்கோள்ல நீ உறுதியாக இரு. உன்னை பலவீனமாக்குவதற்காகவே உன்னை சுத்தி நடக்கும் எந்த விஷயங்களையும் நீ பெரிசாக எடுத்துக்க வேணாம். உன் எண்ணம், சொல், செயல் என அனைத்திலும் நீ உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். நீ எந்த பாதையில நடந்து போனாலும், எந்த விஷயத்தை முயற்சி செஞ்சாலும் அது உனக்கு வெற்றியை தரும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். என்னை நோக்கி என்னை நம்பி வந்த உனக்கு நீ நினைப்பது அனைத்தும் இனி வெற்றிகரமாக முடியும் என் செல்வமே. யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். உனக்கு தீங்கு செய்பவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உன் பக்கத்திலே தான் ஓடி வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். அதே போல இப்போது நீ கேட்ட வரத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க போறேன். இத்தனை நாளா நான் உன் கூட இருந்தும் நீ கஷ்டப்பட்டியேன்னு யோசிக்காத. எல்லா கஷ்டமும் காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில வந்துச்சு. அதன் மூலமா நீ பல அனுபவங்களையும் பாடங்களையும் மனிதர்களையும் புரிந்து கொண்டாய் என் செல்வமே. இப்போ உன்னுடைய எல்லா சூழ்நிலையிலையும் நீ நிதானமா அமைதியா இருந்தீனா நல்ல விஷயங்கள் நல்லபடியாய் உன் வாழ்வில் நடந்து முடியும். இந்த திருச்செந்தூர் முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். இரவு நேரமாக இருளாக இருந்தாலும் என் அருள் உன் வாழ்வில் ஒளி பாய்ச்சி உனக்கான நல்லதை செய்ய வருவது போல இப்போது உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் காணாம போச்ச செய்வதற்காக தான் உனக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்தேன். என் அன்பு பிள்ளையான உன் மனசுல என்னென்ன கனவுகள் இருக்கு, ஆசைகள் இருக்கு, நீ என்ன எதிர்பார்க்கறன்னு அனைத்தும் நான் அறிவேன். அது அனைத்தையும் உன் கைகளில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கை இழக்கக்கூடாது. என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கைங்கிறது சாதாரணம் கிடையாது. வாழ்க்கைனா சவால்கள் வரதான் செய்யும். அந்த சவால்கள் தான் உன்னை இன்னும் வலிமையாக்க உதவுன்றதை புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை துணிச்சலாக எதிர்கொள்ள தயாராகு. உன் மனசுல நீ உறுதியா இருந்தீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையை உன்னால் ஜெயிக்க முடியும் என் செல்வமே.
உன் தகுதியை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உன் கூட உன் அப்பன் murugan நான் இருக்கேன். கண்டிப்பா உன்னை உயர்த்தி காட்டுவேன். இன்னையிலேருந்து உன் வாழ்க்கையில காசு பணம் செல்வம் வந்து சேரப்போகுது. ராஜ வாழ்க்கையும் ராஜ யோகமும் உனக்கு ஆரம்பமாக போகுது என் செல்வமே. உன் நீண்டகால போராட்டத்துக்கு இப்போது நிறைவு காலம் வந்துருச்சு. இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்துக்கும் நீ செஞ்ச தியாகத்துக்கும் சேர்த்துதான் உனக்கான பலனை அற்புதமாக உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். கண்ணீரோடு காத்திருந்த நீ இப்போ கவலைகளற்ற நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்வமே. நாடகம் போடக்கூடிய நரிகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல உண்மையான ஆளாக, உள்ளதை பேசக்கூடிய ஆளாக, நல்ல பிள்ளையாக வாழும் நீ இதுக்கு மேலும் கஷ்டப்படும்படி நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். அதனால தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக ஓடி வந்தேன். நீயும் பயப்படாம பலம் கொண்டு திடமான மனசோட இருந்தீனா எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிப்பேன். மனிதர்கள் ஆயிரம் வார்த்தைகளை பேசுவாங்க, அவங்களுக்கு தேவையானதை பேசுவாங்க. நீ ஒருபோதும் மனமுடைஞ்சு போகாதே. முழு நம்பிக்கையோட என்ன நினைச்சினா எல்லா சோதனைகளையும் தாண்டி உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். இப்போதே உன் மனக்குறைகளையெல்லாம் போக்கி உனக்கு ஆறுதலாக நான் இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு. நீ எனக்கு சந்தோஷமாக நன்றி சொல்லும் காலத்தை நான் வரவழைப்பேன் என் செல்வமே. நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டம் போல உன் வாழ்க்கையில கஷ்டத்துக்கும் கவலைகளுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க உன்னை ஜெயிக்க வச்சு சந்தோஷப்படுத்த போறேன். என் மேல நம்பிக்கை வச்ச உனக்கு இனி வாழ்க்கை ஒளியானதாக இருக்க போகுது. எல்லா சிக்கல்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு ஒளி வெள்ளமாக வெளிச்சமாக நான் இருப்பேன். நீ செல்லும் இடங்களில் எல்லாம் என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும் என் செல்வமே. கர்ம வினையை தீர்த்து கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன். நீ ஒருபோதும் இழந்ததை பத்தி யோசிக்க வேணாம். இன்னும் உன் வாழ்க்கையில பெற வேண்டிய வெற்றிகளையும் அடைய வேண்டிய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் பத்தி யோசி. நீ யோசிக்கிறது நல்லதாக இருக்கும் பட்சத்துல உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நானே நடத்தி முடிப்பேன். கோடி கோடியா பணத்தை கொட்டினாலும் இறை பக்தியையும் தெய்வத்தின் அன்பையும் அவ்வளவு சுலபமாக பெற்றுவிட முடியாது. ஆனா கள்ளங்கபடம் இல்லாம என் மேல அன்பு நீ செலுத்தும் போது, உண்மையான பக்தியை செலுத்தும் போது கண்டிப்பா அதற்குரிய பலனை நான் கொடுத்தே தீருவேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ தலை நிமிர்ந்து நடக்க கத்துக்கோ. உடலால் மட்டுமல்ல, மனசாலையும் நீ துணிவோடு தைரியமாக இருந்தா மட்டும்தான் நீ கேட்பதையெல்லாம் என்னால உனக்கு கொடுக்க முடியும். வாழ்க்கையில கவலைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா அதுக்காக கவலைகள் உன் மேல சிம்மாசனம் போட்டு அமரும்படி நீ விட்டு வச்சிடாத.
இப்போதே உன் வாழ்வில் இருக்கும் கவலைகளை எல்லாம் போக்கி என் அருளை கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். தேங்கி கிடக்கும் சாதாரண குட்டை நீர் கல்லெறிஞ்சால் கலங்கி போயிடும். ஆனா ஓடிக்கிட்டே இருக்க நதிகள் கலங்குவதில்லை. நீ எப்போதும் ஓடும் நதி நீர் போல தூய்மையா மனசை சுத்தமா வச்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டே இருந்தீனா உன்னை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ வெற்றி பெறுவதையும் யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. வாழ்க்கையில என்ன நடக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னு ஒருபோதும் பயப்படாதே. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ நினைச்சதை விட சிறப்பானதை உன் வாழ்க்கையில உனக்காக நான் அமைச்சு தருவேன். என்னையே நம்பி வாழக்கூடிய உனக்கு இன்னும் இன்னும் சிறந்த வாழ்க்கையை தரப்போகிறேன் என் செல்வமே. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய என் தைரியசாலி பிள்ளையான உனக்கு என் அருளால நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. யாரும் உன்னை உதாசீனப்படுத்த முடியாத அளவுக்கு, ஒதுக்கி வைக்க முடியாத அளவுக்கு என் அருளால உன்னை மிகப்பெரிய ஆளாக உயர்த்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில நீ நல்லபடியா உயர்ந்து வாழ்க்கையை சிறப்பா செழிப்பா வாழ்வதற்கு என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீண் போகாது. என் அருளால உன் வாழ்க்கையை மாத்தி உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பதிலையும் நானே கொடுப்பேன் என் செல்வமே. இத்தனை நாளா உன் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் கேட்ட நானே இப்போ உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். நிதானமான பொறுமையான மனசு உள்ள உனக்கு எல்லா வகையிலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கை பயணம் எப்படி ஆரம்பிச்சிச்சுங்கிறது முக்கியமல்ல, இப்போது அது எப்படி நல்லபடியாக அமைதியாக இனிமையானதாக இன்பமானதாக இருக்க போகுதுன்றது தான் முக்கியம். கண்டிப்பா உனக்கான எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படியும் நீ இனிமையா மகிழ்ச்சியா வாழும்படியும் உன் அப்பன் murugan செஞ்சு கொடுக்குறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நிதானமா அமைதியாரு. எல்லா விஷயங்களுமே நீ நினைச்சது போல நடக்காது. ஆனா முன்னுக்கு பின் மாறாக எது நடந்தாலும் அது எல்லாவற்றையும் காரணத்தோடும் காரியத்தோடும் தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக இருக்க தயாராக என் செல்வமே. மற்றவங்களுடைய ரகசியத்தை தெரிந்து கொள்வதில் நீ செவிடனாக இரு. தேவையில்லாத விஷயங்களை பேச நேரும்போது ஊமையாக இரு. எப்பவுமே அடுத்தவங்களுக்கு சொந்தமான பொருளையோ சொந்தமான உறவுகளையோ உனக்கு சொந்தமாக்கி கொள்ள நினைக்காதே. உனக்கு நான் என்ன கொடுத்துருக்கேன், உன் வாழ்க்கையில என்ன கிடைச்சிருக்கு, அதை வச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. உனக்கு கிடைக்கிற மகிழ்ச்சிங்கிறது நீ இருக்கிற இடத்தை பொறுத்து அமைவதில்லை, உன் கூட பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தது. எப்போதுமே நல்லவங்களை உன் கூட வச்சிட்டினா உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என் செல்வமே.
நீ பேசுனா யார் மனசு சந்தோஷப்படுவாங்களோ, நீ சந்தோஷப்பட்டு பேசுறதை யார் விரும்புவாங்களோ, நீ வாழ்க்கையில நிம்மதியா சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா வாழணும்னு யார் நினைப்பாங்களோ, அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கோ. என்னதான் உன் வாழ்க்கை திறந்த புத்தகமாக இருந்தாலும் உனக்குள்ளேயும் வெளியே சொல்ல முடியாத மௌனமாக மனசுக்குள்ளேயே யோசிக்கக்கூடிய பல ரகசியங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை ரகசியமாகவே நீ வச்சுக்கிட்டீனாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட போய் அந்த ரகசியத்தை சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு மட்டும் சொல்லாத. ஒரு ரகசியம் உன் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட உன்னுடைய ரகசியத்தை உன்னாலேயே பத்திரமா மறைச்சு வைக்க முடியலைன்னா அடுத்தவங்க மட்டும் அதை எப்படி யாருக்கும் சொல்லாம இருப்பாங்கன்னு நீ நம்ப முடியும்? எப்பவும் உன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. இன்னையோட நீ சந்திச்ச எல்லா துன்பங்களும் முடிஞ்சு போய் இனி உன் வாழ்க்கையில ஒளிமயமான நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. எல்லா தடையும் தடங்கல்களும் முடிவுக்கு வந்து உனக்கான நல்லது நடக்க போகுது. துணிஞ்சு தைரியமாக நீ முன்னேறிப்போ. கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரும். என் அருளால உன் வாழ்க்கையை வளமாக நான் மாற்றி காட்டுவேன். நீயும் நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் செல்வ செழிப்போடும் சந்தோஷமாக வாழ முடியும் என் செல்வமே. எப்பவுமே காசு பணத்தை வச்சு ஒரு மனிதரை உயர்வாகவோ தாழ்வாகவோ நினைக்காத. ஏன்னா காசு பணம் பொருள் எல்லாமே பாதியில வந்து பாதியிலேயே போகக்கூடிய நிரந்தரமில்லாத ஒரு விஷயம். ஒரு நொடியில் அது எப்படி வேணாலும் தலைகீழாக மாறிடும். அதனால உண்மையான அன்பையும் பாசத்தையும் நிரந்தரமான விஷயங்களையும் நேசிக்க பழகு. வாழ்க்கையில கவலைகள் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். அதை நிரந்தரமாக்கிக்காம தற்காலிகமாக்கி தூக்கி போடு. குடும்பத்துல தொடர்ச்சியாக வரும் பிரச்சனைகளையெல்லாம் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ ஒருபோதும் எதுக்காகவும் வருத்தப்படாதே. நான் உன்னை பாதுகாக்கும் போது யாராலும் உனக்கு தீங்கு விளைவிக்கவே முடியாது. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் மனசுடைஞ்சு போகாம முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களை கண்டு கொள்ளாமல் தைரியமாக எல்லாவற்றையும் எதிர்கொள்ள பழகு. உன் வாழ்க்கையில உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நானே முன்னின்று உனக்கு நல்லபடியா வெற்றிகரமா நடத்துறேன்.